லெமன், எலுமிச்சை. ஸோ இந்த எலுமிச்சையை நம்ம பயன்படுத்தும் போது பிளட் ப்ரெஷர், அழல் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தம் நமக்கு குறையுது. ரொம்ப சிம்பிளாக இந்த நம்ம எலுமிச்சையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு அரை எலுமிச்சை எடுத்துக்கணும். தோலோடையே இது வந்து ஒரு கட் பண்ணிட்டு ஒரு 4 கிளாஸ் தண்ணீரில் இந்த எலுமிச்சையை போட்டுட்டு 2 கிராம்பு 2 ஏலக்காய் போட்டணும். இதை போட்டு இதை நல்லா பாயில் பண்ணணும் 100 ml வர வரைக்கும். ஸோ இந்த தண்ணீரை மட்டும் நம்ம குடிக்கணும். ஸோ எந்த டைமில் குடிக்கணும்னா காலையில். ஒரு சிலருக்கு அசிடிட்டி இருந்ததுன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க வேண்டாம். பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து 1 மணி நேரம் கழித்து இதை குடிச்சிட்டு வரலாம். எத்தனை நாட்கள் இதை குடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா தொடர்ந்து ஒரு 15-20 நாட்கள் நம்ம பயன்படுத்தலாம். இல்லைங்க ரெகுலராக எடுக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா வீக்லி 3 டைம்ஸ். ஸோ அப்பப்போ வாரம் 3 முறை 2 டேஸ்க்கு ஒன்ஸ் இதை நம்ம யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட் இருக்கும். இதில் வந்து கொலஸ்ட்ரால் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஃபேட்டி லிவர், ஸோ கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பும் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். ஸோ ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, ஸோ ஹார்ட்லேயும் எனக்கு வந்து கொழுப்பு படிமங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் கரையிறதுக்கு நமக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.